Arputham Anantham channel மெய்யன்பர்களுக்கு உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே. இப்போ துளாராசி மெய்யன்பர்கள், இந்த துளாராசி மெய்யன்பர்கள் என்ன செய்வது? அவங்களுக்கான இடம் அது. ஒன்றும் பிரச்சனையே வேணாம். நேரடியாக உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் சரிதான், துளாராசிக்கு உடனடியாக பிரச்சனை தீர்க்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை தான் சரி, உடல்நல பிரச்சனை இருந்தாலும் சரி, மனநல பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன மாதிரி பிரச்சனை துளாராசிக்காரங்களுக்கு வந்தாலும் சரி தான், உடனே என்னப்பா பிரச்சனையா அப்படின்னு உங்களை பார்த்து கேட்டு உடனடியாக அதுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்குற அற்புதமான பவர் எந்த ஊரில் எந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டால் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் தான். துளாராசிக்காரங்களுக்கு ஸ்ரீரங்கம் தான் தாய் வீடு. துளாராசிக்காரர்களுக்கு ஸ்ரீரங்க பெருமாள் தான் தாயும் ஆனவர் தகப்பனும் ஆனவர். உங்களுக்கு அவர் தான் இருக பிடிச்சுங்க அவர். அதே மாதிரி விருச்சிகராசி மெய்யன்பர்கள், விருச்சிகராசி மெய்யன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துடும். விருச்சிகத்துடைய ஒரு ஒட்டுமொத்த ஒரு பெரிய மாறுதல், பெரிய முன்னேற்றம். அந்த விருட்சத்துக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனை, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒரு அற்புதமான இடம் இருக்குது. விருட்சங்களில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், விருட்சங்களில் உரையக்கூடிய முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடம் தான் அது. இன்னும் உங்களுக்கு புரியலையா? பழமுதிர்ச்சோலை. விருட்சக ராசிக்காரர்கள் ரெண்டே விஷயம் தான். ஒன்று பழமுதிர்ச்சோலை நம்பர் ஒன், செகண்ட் வந்து மருதமலை. இவங்க ரெண்டுக்கும் ஜாக்பாட் தான் உங்களுக்கு. உடனே கூப்பிட்டு கேட்கக்கூடிய இடம் அது உங்களுக்கு. விருச்சக ராசினா பழமுதிர்ச்சோலை தான் நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து மருதமலை. விருட்சகத்துடைய விருட்சகத்தை விசாரித்து உடனடியாக தீர்ப்பை சொல்லக்கூடியது, விருட்சகத்துக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய இடம் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஆலயம், மருதமலையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம். மறந்து விடாதீர்கள். அதே போல் தனுசு ராசி மெய்யன்பர்கள், இந்த தனுசு ராசி மெய்யன்பர்களுக்கு உடனே இந்த பிரச்சனையை தீர்க்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம் எங்கே இருக்குது? இந்த தனுசு ராசி மெய்யன்பர்கள் எந்த இடத்துக்கு போனால் தீர்வு கிடைக்கும்? ராமேஸ்வரம் தான். தனுசு ராசிக்காரர்களுக்கு தாய் வீடு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உடனடியாக தீர்வை சொல்லக்கூடியது. ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து ராமர் உள்ள என்ட்ரி ஆவார். அதே மாதிரி எங்கெங்கே இருக்கோ. ரெண்டாவது பாயிண்ட் நம்பர் ஒன்று ராமேஸ்வரம். ஏன்னா ராமன் அங்கு சென்றதால் அது ராமிய ராம் ராமன் ஈஸ்வரனை வணங்கிய இடம் ராமேஸ்வரம். அங்கே வந்து பெருமாட்டியார் சீதா பெருமாட்டியார் பிடித்து மண்ணில் பிடித்து வைத்த சிவலிங்கம் என்ன இருக்குது, மண்ணில் பிடிச்ச சிவலிங்கம் இன்னும் அதான் விசேஷமே இங்கே. ஆக ராமபிரானுடைய பார்வை உங்களுக்கு ராமபிரான மே அதாவது தனுசு லக்கணக்காரர்கள் யார், தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரர்கள் ராமபிரானை ராமர் படத்தை பாக்கெட் வச்சுக்கிட்டு ராம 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 சொன்னால் அவங்க அந்த மந்திரத்தை சொன்னால் உடனே பலிதமாகும். தனுசுக்கும் ராமருக்கும் அப்படி ஒரு கணக்கு. ஏன்னா அவர் கையிலேயே தனுசை தான் வச்சிருப்பார்.
ராமுடைய கரங்களில் திகழ்வது தனுசு தான், வில், தனுசு வில். ஆக நீங்கள் ராமேஸ்வரம் தான் உங்களுக்கு தாய் வீடு, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். அன்பர்களே, அது மறந்துடாதீங்க, கரெக்டாக செய்யுங்க. ராமர் கோயில் எங்கே இருந்தாலும் சென்று வணங்குங்கள். ராமரை இஷ்ட தெய்வமாக்கி கொள்ளுங்கள். யார்? தனுசு ராசி மையன்பர்கள் ராமரை இஷ்ட தெய்வமாக நீங்கள் ஆக்கி கொண்டால் உங்கள் கஷ்டங்கள் விலகும். அதெல்லாம் அனுபவ உண்மை, பாருங்கள் லைஃப்பில். சரி, இப்போ அடுத்து வருவோம் மகர ராசி மெய்யன்பர்கள். மகராசி மெய்யன்பர்களுக்கு பிரச்சனை அதிகமாகும் பொழுது, மகராசி மெய்யன்பர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் சோகங்கள் வரும் பொழுது, மகராசி மெய்யன்பர்களுக்கு வருத்தங்கள் நிகழும் பொழுது, மகராசி மெய்யன்பர்களுக்கு நோய் சூழும் பொழுது, அவங்களுக்கு பல்வேறு கட்ட சட்ட சிக்கல் பிரச்சனைகள் வரும் பொழுது உடனடியாக தீர்வு எந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும்? இதுதான் முக்கியமானது. அப்போ மகர ராசி அப்படின்னு சொன்னாலே அது சனியினுடைய வீடு. அப்போ இந்த மகர ராசியில் அடங்கியிருக்கக்கூடியது மகரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் உச்சம் பெறுவார். இங்கே மகரம் வந்து செவ்வாயுடைய உச்ச வீடு. அப்போ மகர ராசி மெய்யன்பர்கள் சரியாக தங்களுடைய பிரச்சனை தீர்த்துக்கொள்ள தங்களுக்கு தாய் நிழல் தரக்கூடிய ஒரு தவ நிழல் தரக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா இந்த மகர ராசி மெய் மெய்யன்பர்கள் வந்து தங்களுடைய உள்ள உள்ள அடக்கி வச்சிருக்க எல்லா விஷயங்களும் எல்லா விஷயங்களுமே முக்கியமாக அவங்க போய் சென்றடைய அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் மிக வேகமாக அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத ஸ்தலம். அந்த இடத்துக்கு போனால் மகரத்துக்கு தகரம் கூட தங்கமாகும். அப்போ நான் வாழ்க்கையில் சிகரத்தை தொட முடியும். அப்போ இந்த மகரம் சிகரம் தொட வேண்டுமானால் எந்த இடத்துக்கு போகணும்? அதை சொல்லவே மாட்டீங்களா சார்? இதே எவ்வளவு சொல்கிறீங்க, எந்த இடம்னு சொல்ல மாட்டீங்களேன்னு கேட்குறீங்களா? இந்த இப்போ சொல்லிடுறேன். அது எதுக்கு சொல்கிறேன்னா, அது கூட உங்களுக்கு அந்த அது மேலே வயப்படணும். நீங்கள் எந்த இடம் சொல்லுவார், எந்த இடமா இருக்கும் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு எதிர் அதாவது ஒரு கிரகிப்பு எதிர்பார்ப்பு இருந்தால் தான் அது ஆனந்தப்படும். பின்னால் அற்புதம் ஆனந்தம் நிகழும் இங்கே. அப்போ மகர ராசி மெய்யன்பர்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் Tiruchendur, number one. Number two வந்து மகராசிக்காரங்க எங்கே போகணும் அப்படின்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு ஸ்தலம் உங்களுக்கு எதுனா நம்முடைய திருச்சியில் இருக்கக்கூடிய அரங்கேற்ற ஐயனார் ஆலயம். இந்த அரங்கேற்ற ஐயனார் கோயில், ஐயனார் கோயில் பூரா நீங்கள் வழிபட்டீங்கன்னா மகராசிக்காரங்க ஐயனார் வழிபாடு வச்சுக்கணும், ஐயனாரை இருக்க பிடிச்சிக்கணும். அதே மாதிரி இவங்க திருச்செந்தூர் போயிட்டு வர்றது பெரிய விசேஷம். மகராசிக்காரங்களுக்கு திருச்செந்தூர் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் போனீங்கன்னா பெரிய மாற்றம் கொடுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா முருகப்பெருமானுடைய ஆகர்ஷணம் ஆகர்ஷணத்தை அள்ளி அதாவது ஆகர்ஷணமாகவே திகழக்கூடிய செவ்வாய் கிரகம் மகரத்தில் தான் வந்து உச்சம் பெறும். செவ்வாயோட உச்ச விட மகரம் தான். அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் சொல்லப்படுது. ஆக சோதிட சூட்சமம் இதெல்லாம். கண்ணை மூடிட்டு நீங்கள் திருச்செந்தூரை அப்படியே வச்சுங்க, திருச்செந்தூர் போட்டா பாயிட்டு வச்சுங்க, திருச்செந்தூர் மண்ணை மிதிங்க, எண்ணிய எண்ணம் கைகூடும் மகராசி அன்பர்களே.